Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான prawn varuval பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். prawn varuval பண்ணுறதுக்கு 1 கிலோ எறா வந்து இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிய வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பிரானை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க மசாலாவோட. இந்த பிரானில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். அந்த பிரான்ல இருந்தே தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எதையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். இப்போ கடைசியாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவே சேர்க்கல. நல்லா இறாலேருந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் அடுப்பை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா அப்படி இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பெப்பர் சேர்த்து கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.